தந்தை மகன் தூயாவின் பேராலே. எங்கள் என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. இறைவா உந்தன் அருள்வாக்கு என் உள்ளத்தில் எரியும் ஒளி விளக்கு. இன்றதன் வழியில் நடப்பவர்க்கு என்றும் நல்ல வாழ்விருக்கு.
என்றும் நல்ல வாழ்வு.
உன் பாதம் அமர்ந்திருந்து உன் சொல்லை பகிர்ந்துண்ட அந்த மரியாளை போன்றிங்கே உன் பாதம் அமர்ந்துள்ளே. அழுகின்ற குழந்தைக்கு நல் அமுதூட்டும் தாயாக உந்தன் சொல்லமுதை இங்கு நான் கேட்க, இறைவா நீ பேசு, இறைவா நீ பேசு. என்றும் உந்தன் அருள்வாக்கு உள்ளத்தில் எரியும் ஒளி விளக்கு. இன்றதன் வழியில் நடப்பவர்க்கு என்றும் நல் வாழ்விருக்கு. தந்தை மகன் தூயாவின் பேராலே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Let us pray. May your unfailing compassion, O Lord, cleanse and protect your church, and since without you She cannot stand secure. May she be me always governed by your grace. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the Holy Spirit, one God, forever and ever. Amen. March மாதம் 4ஆம் தேதி சென்ட் கஸ்மீர் என்னும் புனிதர் நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. மேலும் திருப்பலி தொலைக்காட்சி நிலையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் மரியா ஃப்ரம் கனடா.
2 அரசர்கள் நூலில் இருந்து வாசகம். அந்நாள்களில் சீரியா மன்னனின் படைத்தலைவனான நாமான் தம் தலைவரிடம் சிறப்பும் நன்மதிப்பும் பெற்றிருந்தார். அவர் வலிமை மிக்க வீரர், ஆனால் தொழுநோயாளி. இஸ்ராயலை சார்ந்த ஒரு சிறுமியை கடத்தி கொண்டு வந்திருந்தனர். அவள் நாமானின் மனைவிக்கு பணிவிடை புரிந்து வந்தாள். அவள் தம் தலைவியை நோக்கி, என் தலைவர் சமாரியாவில் இருக்கும் இறைவாக்கினர் முன்னிலையில் சென்றாரெனில் அவர் இவரது தொழுநோயை குணமாக்குவார் என்றார். அவ்வாறே நாமான் தம் குதிரைகளுடனும் தேருடனும் எலிசா வீட்டு வாயிலின் முன் வந்து நின்றார். எலிசா, நீ போய் யோர்தானில் 7 முறை மூழ்கினால் உன் உடல் நலம் பெறும் என்று ஆளனுப்பி சொல்லச் சொன்னார். எனவே நாமான் சினமுற்று வெளியேறினார். அப்போது அவன் என்னிடம் வந்து என் அருகில் நின்று தம் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை கூவி அழைத்து தொழுநோய் கண்ட இடத்தின் மேல் தம் கையை அசைத்து குணப்படுத்துவார் என்று நான் எண்ணியிருந்தேன். நதிகள் இஸ்ராயலில் உள்ள ஆறுகள் அனைத்தையும் விட மேலானவை அல்லவா? அவற்றில் மூழ்கி நான் நலமடைய முடியாதா என்று கூறி ஆத்திரமாய் திரும்பிச் செல்லலானார். அப்பொழுது அவருடைய வேலைக்காரர்கள் அவரை அணுகி அவரிடம், என் தந்தையே, இறைவாக்கினர் அரிதானதை ஒன்றை உமக்கு கூறியிருந்தால் நீர் அதை செய்திருப்பீர் அல்லவா? மாறாக மூழ்கி எழும் நலமடைவீர் என்றவர் கூறிய போது அதை நீர் செய்வதற்கு என்ன என்றனர். எனவே நாமான் புறப்பட்டு சென்று கடவுளின் அடியவரது வாக்கு கணங்க யோர்தானில் 7 முறை மூழ்கியல அவர் நலமடைந்தார். அவரது உடல் சிறு பிள்ளையின் உடலைப் போல் மாறினது. பின்பு அவர் தம் பரிவாரங்கள் அனைத்துடனும் கடவுளின் அடியவரிடம் திரும்பி வந்து, இஸ்ராயலை தவிர வேறு எந்த நாட்டிலும் கடவுள் இல்லை என இப்போது நான் உறுதியாக அறிந்து கொண்டேன். இதோ உம் அடியான் எனது அன்பளிப்பை ஏற்றுக்கொள்ளும் என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
கலைமான் நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகின்றேன்? உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பியருளும். அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும்.
ஆண்டவருக்காக ஆவலுடன் நான் காத்திருக்கின்றேன். அவரது சொற்களுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றேன். ஆண்டவரிடமே உள்ளது பேரன்பு, மிகுதியான மீட்பு அவரிடமே உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு நாசரேத்துக்கு வந்திருந்த போது தொழுகை கூடத்தில் மக்களை நோக்கி கூறியது, இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியாவின் காலத்தில் 3.5 ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ராயலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்கள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலிசாவின் காலத்தில் இஸ்ராயலரிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்கள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவை சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். No prophet is ever accepted in his own country. லூக்கா 4:24. இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. நற்செய்தியில் பார்த்தோம், முதல் வாசகத்தில் பார்த்தோம். முதல் வாசகத்தில் 2 அரசராகமம் 5:15 Now I know that there is no God in all the earth except in Israel. பழைய ஏற்பாட்டில் அடிக்கடி இஸ்ராயல் கடவுளை பற்றிய தெளிவை பார்த்த பிறகு சான்று பகர்ந்தவர்கள் உண்டு. இன்னொரு நிகழ்ச்சி நமக்கு தெரியும். மோசே காலத்தில் அந்த செங்கடலிலே எல்லோரும் அமிழ்ந்து போயினர். குதிரை வீரனை குதிரையுடன் அவரே கடலில் ஆழ்த்து விட்டார். தன்னந்தனியனாக அனைத்தையும் இழந்து ஈரம் சொட்ட சொட்ட தன் அரண்மனைக்குள் வரும் பொழுது அரண்மனைக்கு வெளியே ஒரு பெரிய பால் கடவுள் சிலை வைத்திருந்தான். அதை பார்த்து சொல்கிறான், நீ கடவுளா?
இஸ்ராயலின் கடவுளே கடவுள். The God of Israel is God. என்ன பிரகடனம்! இஸ்ராயலை தவிர வேறு எந்த நாட்டிலும் கடவுள் இல்லை என இப்பொழுது உறுதியாக அறிந்து கொண்டேன். 2 அரசர்கள் 5:15. No one can enter the kingdom of God without being born of water and the Spirit. ஒருவர் தண்ணீராலும் தூய ஆவியாலும் பிறந்தால் அன்றி இறையாட்சிக்கு உட்பட இயலாது. ரொம்ப சுலபமா எளிமையா சொன்னாரு எலிசா தீர்க்கதரிசி. ஐயா, நீ போய் யோர்தான் ஆத்தில போய் குளியா, சரியா போயிடும். எங்க ஊர்ல இல்லாத ஆறா இந்த யோர்தான் நதியில போய் குளிக்க சொல்றார். சாதாரண சொன்னா நம்ப மாட்டாங்க. நம்முடைய அமலோற்பவதாஸ் அடிகள், கர்தினால் லூர்துசாமியோடைய தம்பி, அவரை விட புத்திசாலி. ஆகவேதான் தமிழக திருச்சபைக்கும் சரி, இந்திய திருச்சபைக்கும் சரி, இந்த வத்திக்கான் சங்கத்தினுடைய எண்ணங்களை செயல்படுத்தியவர். வத்திக்கான் சங்கம் தான் கொண்டு வந்து திருப்பலியை மக்கள் பக்கம் திரும்பி செய், தமிழில் கொடு என்று பல அதிரடி மாற்றங்களை கொடுத்தது. அதையெல்லாம் அவர் நல்லா தயார் செய்து மக்களுக்கு கொடுக்கின்றார். இப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், இதெல்லாம் இந்திய முறைப்படி செய்யலாம் என்று சொன்னப்ப இந்த பழமைவாதிகள் முட்டுக்கட்டை முடியப்ப இருக்காங்க இல்லையா, பெருசா வந்துட்டாங்க அவனுங்கெல்லாம் வேதத்தை கெடுக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, இடைக்கோடி பகுதியிலே நாகர்கோயில் கோட்டார் இந்த பகுதியில ஒரு செமினாருக்காக போறாங்க, இதை பற்றி சொல்வதற்காக. எல்லாம் வந்து கருப்பு கொடி பிடிச்சிட்டு கோ அவே, நீ இந்த கத்தோலிக்க வேதத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பு, போ வெளியே. திரும்பி வந்துட்டார். நான் பிரான்ஸ் போயிருந்த சமயத்துல பக்கத்திலே ஒரு பெரிய புக் ஷாப், நம்ம புக் ஷாப் தான், கத்தோலிக் புக் ஷாப் தான். நான் அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். உலகத்தின் மிகப்பெரிய இறை வல்லுநர்கள், தியோலோஜியன்ஸ் எழுதிய புத்தகங்கள் அதுல இருக்குது. அடுத்தது பார்க்குறேன், சுவாமி நம்முடைய அமலோற்பவதாஸ் இந்தியா, எங்க இருக்குது அவருடைய புஸ்தகம்? வெளிநாட்டுல அனைத்துலக இறை வல்லுநர்களில் ஒருவராக கருதப்பட்ட அவருடைய புத்தகம் அங்கே இருக்குது. இங்கே என்னடா ஆனா வெளியே அனுப்புறான். என்ன ஒரு அருமையான உதாரணம். No one is honored, no prophet is honored in his own country. Our to be cleansed of leprosy of sin, we have to dip ourselves in the waters of baptism and sacrament of penance. இந்த நாமானுடைய இந்த நிகழ்ச்சி வழியாக அவன் எப்படி தொழுநோயிலிருந்து சாதாரணமான யோர்தான் தண்ணீரினால் கழுவப்பெற்று குணம் பெற்றானோ, அதே போன்று சாதாரண தண்ணீரினால் ஞானஸ்தானத்தில் கொடுக்கக்கூடிய அந்த அருட்சாதனத்தால் நம்முடைய பாவங்கள் கழுவப்படுகின்றன.
ஞானஸ்தானமாவது என்ன? ஜென்ம பாவத்தையும் கர்ம பாவத்தையும் போக்கி நம்மை சர்வேஸ்வரனுக்கும் திருச்சபைக்கும் பிள்ளைகளாக்குகிற தேவ திருவி அனுமானம். அன்றைக்கு நாம் படிச்சது அந்த பழைய சமஸ்கிருத வார்த்தையோட தான் வருது. சர்வேஸ்வரனுக்கும் திருச்சபைக்கும் பிள்ளைகளாக்குகிற தேவ திருவி அனுமானம், அருள் அடையாளம் அப்படின்னு இப்ப வருது தமிழ்ல, அருமையான தமிழ். சாதாரண தண்ணீர் நம் தலையில் ஊற்றப்பட்டது குழந்தையாக இருக்கும் பொழுது, ஆனால் அது கொடுத்த அருட்சாதனம் பெருசு. அதே போன்று நம்முடைய குருவானவர் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம் பாவங்களை மன்னிக்கிறார். கண்ணுக்கு தெரியாது, புலப்படாது, அறிவியலால் இதை விளக்க முடியாது, ஆனால் விசுவாசத்தினால் உணர முடியும். பாவம் என்னும் தொழுநோயிலிருந்து நம்மை சுத்தமாக்க நம்மை நாமே திருமுழுக்கு தண்ணீரிலும் ஒப்புரவு அருட்சாதனத்திலும் மூழ்கி எழ வேண்டும். We see things not as they are, but as we are. எல்லாவற்றையும் எப்படி பார்க்கிறோம்? இருக்கிற நாம் நம்மை சேர்ந்தவையாக பார்க்கிறோம், எந்த நிலையில் இருப்பதை அல்ல. ஒன்னா என்ன பண்ணுவான் தெரியுமா? கல்யாண வீட்டுல வந்தா அப்படியே காத்துக்கிட்டே இருப்பான் ஆடு அடிக்கும் போது. ஏன்? அவனுக்கு தலையை கொடுத்துடணும். வண்ணா கவனம் பண்ணா தலை அவனுக்கு போகணும், வழக்கமா கொடுக்கறது. ஆக எந்த நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையில் தான் நம் கவனம் செல்லும். மனிதரின் பார்வை வேறு, கடவுளின் பார்வை வேறு. மனிதன் ஒன்று பார்க்கிறான், ஆனால் கடவுள் பார்ப்பது உள்ளத்தை, உள்ளத்தின் ஆழத்தை அறிந்தவர் அவர் ஒருவரே. எந்த கல்லுக்குள் எந்த சிற்பம் ஒளிந்திருக்கிறது என்று யாருக்குத்தான் தெரியும்? கல்லை பார்த்தா நாயை காணா, நாயை பார்த்தா கல்லை காணா. அர்த்தம் என்ன? கல்லில் நாயை பார்க்கிறான் இந்த சிற்பி, மற்றவங்க வெறும் கல்லை பார்க்கிறாங்க. முன் சார்பு எண்ணமில்லாத புது பார்வைக்கு பெண் ஆண் ஜாதி மதம் என்னும் வேறுபாடுகள் அத்தனையும் தடைகளே. முன் சார்பு எண்ணம்னா ப்ரிஜுடிஸ், இது இப்படிதான் இருக்கும், இது இப்படிதான் இருக்கும், இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு பல வகையில மனிதர்களை பற்றியோ அல்லது எண்ணங்களை பற்றியோ கருத்துக்களை பற்றியோ. இப்ப நான் நல்ல உதாரணம் பிள்ளைங்களுக்கு சொல்லும் போது சொல்லுவேன், ஏ போடுவேன், பக்கத்துல 13 போடுவேன். 13ன்னு சொல்ல மாட்டாங்க, பின்னு தான் சொல்லுவாங்க. அதே போல 10 போடுங்க, 10, 11, 12, 13க்கு பக்கத்து பதிலாக பி போடுங்க, பி சொல்ல மாட்டாங்க, 13 தான் சொல்லுவாங்க. 10, 11, 12, அடுத்து 13 தான் வரும் அப்படின்ற முன் சார்பு. ஆகவே நம்முடைய இறைவனுடைய படைப்பிலே ஆண் பெண் ஜாதி மதம் இந்த வேறுபாடுகள் அத்தனையும் தடைகளே. யாரா இருந்தா என்ன, எல்லா மனிதருடைய ரத்தமும் சிவப்பா தானே இருக்குது, வேறுபாடுகள் அல்ல. ஜெபம். O Lord, send forth your light and your truth. Let these be my guide. Let them bring me to your holy mountain, to the place where you dwell. ஆண்டவரே, உமது ஒளியையும் உண்மையும் அனுப்பியருளும், அவைகளே எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து நீ வாழும் புனித மலைக்கு அழைத்து செல்வதாக. என்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
Let us pray. May communion in this sacrament, we pray, O Lord, bring with it purification and the unity that is your gift. We ask this through Christ our Lord.
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
எங்கள் சிநேகமாயிரும். எங்கள் ரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமேன். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.